எனக்கு ஒரு பாட்டு சொல்லி வளையல் போடுங்க செட்டியாரு.
அப்படியா? பாடல் வேணுங்களா? சரி, கையை நீட்டுங்க பார்க்கலாம். ஆமா ஆமா, வள்ளிக்கு வள்ளிக்கு வளையல் போடுறோம். 16 வயதுடைய மனதுக்கேற்ற பத்தரை மாத்து தங்கம், தங்கமே தங்கோ, பசும்பொன்னால் இழைத்தோ வளையலே. கையை நீட்டுங்க வள்ளி. வள்ளி போட மாட்டேங்குது, வள்ளி போக மாட்டேங்குதே. இந்த கையெல்லாம் அமுத்தி தாப்ப வளையல் போடணும். உட்காருங்க.
வளையல் போட சொன்னா கை எதுக்குங்க செட்டியாரே அமுத்துறீங்க?
ஐயோ, கையை தொடாம வளையல் எப்படி போடுறது? இங்க பாரு, வளையலே
நீங்க வளையல் போட வந்த மாதிரி தெரியலையே.
இல்ல, வளையலே போக மாட்டேங்குதுங்களே, என்ன பண்றது?
ம் ம்.
செந்தினை காடுதனில், செந்தினை காடுதனில் மான்மாரை ஓட்டுவதற்கு கையிலை கவுனெடுத்து தங்கமே தங்கோ, உன் கைகள் மரத்து போச்சு தங்கமே தங்கோ.
தம்பி
செட்டியார் எதுக்குங்க செட்டியார் இப்படி அமுத்துறீங்க?
கையெல்லாம் மரத்து கிடக்குது.
ம்.
கவுன் வீசி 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 இங்க பாருதா, ஒண்ணுமே போக மாட்டேங்குது.
ஆ.
இங்க பாருதா, இதா
நீங்க கம்மன் இருங்க செட்டியார.
ஐயோ, இங்க பாருங்க வள்ளி,
ம் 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 ம்
கவுனு வீசி வீசி கையப்பாரு எப்படி இருக்குது, வளையல் போட மாட்டேங்குதே.
ம்.
இதா எப்படி போடுறது?
வாத்தியாரே வாத்தியாரே வாத்தியாரே
போட மாட்டேங்குது.
செட்டியார் செட்டியார் வளையல் உடச்சு போடாதீங்க செட்டியார்.
திண்டுக்கல் பம்பாயிலே செய்து வந்தேன் வளையல், சீக்கிரம் போட்டு கொள்ளம்மா கண்மணி வள்ளி, சீக்கிரம் போட்டு கொள்ளம்மா.
வாத்தியாரே
திண்டுக்கல் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்த எப்படி போனா போக மாட்டேங்குதே வள்ளி.
பெரிய வளையலா போடுங்க.
எங்க வளையல எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
அடிபட்ட போகுதுங்க.
இருக்கிறதே பெரிய வளையலா போடுங்க.
எடுங்க பார்க்கலாம். வர இருந்தா தானே போடுறக்கு.
இப்படி உட்காருங்க. ரெண்டு பேரும் மாறி உட்காருங்க.
தேடி பாருங்க.
கோயமுத்தூர் ஜில்லாவிலே கோடி வளையலிலே தேடி எடுத்து வந்தேன் தங்கமே தங்கோ, நீயும் பாங்காக போட்டு கொள்ளு தங்கமே தங்கோ. வளையல் போதவே மாட்டேங்குதே, என்ன பண்றது? இங்க எல்லாமே மறந்து கிடக்குது, எல்லாம் மறந்து கிடக்குது.
செட்டியார வேண்டாம் செட்டியார.
இந்த வளையலா எங்க வளையல் போக மாட்டேங்குது, எங்க போக மாட்டேங்குதே.
2 வருஷத்துக்கு முன்னால வாங்கின வளையலுங்க. 2 வருஷத்துக்கு முன்னால வாங்கினது போகாதுங்க.
கையே கையை மர
செட்டியார் நீங்க வளையல் போட வந்த மாதிரி தெரியல.
தலைவரா புது வளையல் வாங்கி வைங்க அடுத்த அரங்காரத்துக்கு.
எனக்கு வளையல வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நீங்க போங்க. எனக்கு வளையல் போட வேண்டாம்.
சரி, இப்ப வளையல் போட பரவாயில்ல, நான் வேற ஊருக்கு போய் வளையல் போட்டுக்கிறேன்.
போட்டுங்க போங்க.
மேல எந்திரிச்சு, மேல எந்திரிச்சு பாட்டிட்டு நடங்க அப்படியே. அடாடாடாடா, என்ன நடக்குது? சரி சரி, எனக்கு நான் வளையல் போட்டு வேற ஊருக்கு போய்க்கிறேன்.
தலைவரா 2 வருஷத்துக்கு முன்னால வாங்கின வளையல் அடுத்து அரங்காரத்துக்கு மேல மாத்துங்க.
ஆமா சரி, எந்திரிங்க.
அப்புறம் எப்படி கையில போகுது?
எல்லாம் எந்திரிச்சுங்க.
அது கூட தான் இருக்குது.
அதெல்லாம் வச்சுட்டாங்க.